தன்னை வாள் கொண்டு துரத்துகின்றார்கள், வெட்டுறதுக்கு துரத்துகின்றார்கள், தன்னுடைய காரை துரத்துகின்றார்கள் என்று archchuna ராமநாதன் அவர்கள் தன்னுடைய வலையொலி காணொலியில நேரலை ஒன்றில் தெரிவித்திருக்கிறார். கொடுத்ததற்காக 70 மில்லியன் ரூபாய், கிட்டத்தட்ட 700 லட்சம் ரூபாய் அளவுல ஊழல் மோசடி நடந்திருக்கு.
நீங்கள் என்னை பற்றி கூறிய விடயத்திற்கு ஏதாவது ஒரு ஆதாரம் இருந்தால் பகிரங்கமாக வெளியிட முடியுமா?
30 மில்லியன் ரூபாய் அவருடைய மகனுடைய பேரில் இடப்பட்டிருந்ததாகவும், ஏனைய
உங்களுக்கு திராணி இருந்தால் நாடாளுமன்ற சிறப்புரிமைக்குள் பதுங்கியிருந்து நீங்கள் கூறிய அதே கருத்தை.
முஸ்பாத்தி பொலிட்டிக்ஸ் சொந்தங்களுக்கு வணக்கம். இந்த காணொலியில முக்கியமான ஒரு விடயம் தொடர்பாக பார்க்க போன்றோம். என்ன விஷயம் என்று பார்த்தீங்கன்னா, பாராளுமன்ற உறுப்பினர் archchuna ராமநாதன் அவர்களுக்கும் பாராளுமன்ற உறுப்பினர் சிவஞானம் sritharan அவர்களுக்கும் இடையில ஒரு முரண்பாடு, ஒரு மோதல் அடிக்கடி நிகழ்வதை காணக்கூடிய மாதிரி இருக்கின்றது. குறிப்பாக இந்த சிவஞானம் sritharan அவர்களுடைய இந்த ஊழல் குற்றச்சாட்டுகள் வந்த பிறகு archchuna ராமநாதன் அவர்கள் அவருடைய விடயம் தொடர்பாக கொஞ்சம் அதிகமாகவே இந்த குற்றச்சாட்டுகளை முன்வைக்கிறதை காணக்கூடிய மாதிரி இருந்தது. அந்த வகையில அவர் அண்மையில ஒரு சோழர் நிறுவனம் ஒன்றுக்கு கிளிநொச்சியினுடைய நிலத்தினை கொடுத்ததற்காக 70 மில்லியன் ரூபாய், கிட்டத்தட்ட 700 லட்சம் ரூபாய் அளவுல ஊழல் மோசடி நடந்திருப்பதாகவும், அதுல 30 மில்லியன் ரூபாய் அவருடைய மகனுடைய பேரில் இடப்பட்டிருந்ததாகவும், ஏனைய பகுதி பணம் sritharan அவர்களுடைய பேரில் இடப்பட்டிருந்ததாகவும் குறிப்பிட்டிருந்தார். ஆகவே இந்த விடயத்துல கடும் குற்றச்சாட்டுக்களை அவர் முன்வைத்திருந்தார். அப்ப இது தொடர்பாக அவருடைய மகன் ஒரு இதற்கு பதிலளிக்கும் முகமாக தன்னுடைய சமூக வலைத்தளத்துல ஒரு பதிவொன்றையும் இட்டிருந்தார். அது தொடர்பான விஷயங்களை நாங்கள் தொடர்ந்து தருகின்றோம்.
இன்று நாடாளுமன்றத்தில் ஏதோ ஒரு சோழர் நிறுவனம் sarangan உக்கு 30 மில்லியன் பணம் கொடுத்து அனுமதி பெற்றது என்று ஒரு புதிய கட்டுக்கதையை கூறியிருக்கின்றீர்கள். நீங்கள் என்னை பற்றி கூறிய விடயத்திற்கு ஏதாவது ஒரு ஆதாரம் இருந்தால் பகிரங்கமாக வெளியிட முடியுமா அல்லது உறுதிப்படுத்த முடியுமா? உங்களுக்கு திராணி இருந்தால் நாடாளுமன்ற சிறப்புரிமைக்குள் பதுங்கியிருந்து நீங்கள் கூறிய அதே கருத்தை பொதுவெளியில் பகிரங்கமாக சொல்லுங்கள். நான் சட்ட ரீதியாக அப்படி எந்த பணமும் பெறவில்லை என்று அல்லது குறித்த நிறுவனத்திற்கும் எனக்கும் எவ்வித தொடர்பும் இல்லை என்று நிரூபித்து காட்டுகின்றேன். உங்கள் கருத்தில் உண்மை இருந்தால் பொதுவெளியில் கருத்தையோ ஆதாரத்தையோ வெளியிட தயங்க மாட்டீர்கள் என்று நம்புகின்றேன் என்று ஸ்ரீதரனுடைய மகன் அவர்கள் இந்த பதிவினை அவருடைய முகவழி புத்தகத்தில் போட்டிருக்கின்றார்.
இந்த பதிவை பார்த்திருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இந்த பதிவுல அவர் முக்கியமாக பல விஷயங்களை சொல்லியிருக்கார். குறிப்பாக இந்த விடயத்துல அவர் வெளியில கதைச்சார், archchuna ராமநாதன் அவர்கள் பாராளுமன்ற சிறப்புரிமையை பயன்படுத்தாமல் வெளியில வந்து கதைச்சார், தான் அதற்கான நடவடிக்கையை எடுப்பதற்கு தயாராக இருக்கின்றேன் என்ற பொருள்படத்தான் அவர் சொல்லியிருக்கிறார். அது மட்டும் இல்லாமல் இந்த விடயத்தை பேசின பிறகு சிலர் தன்னை வாள் கொண்டு துரத்துகின்றார்கள், வெட்டுறதுக்கு துரத்துகின்றார்கள், தன்னுடைய காரை துரத்துகின்றார்கள் என்று archchuna ராமநாதன் அவர்கள் தன்னுடைய வலையொலி காணொலியில நேரலை ஒன்றில் தெரிவித்திருக்கின்றார். ஆகவே இது பாராளுமன்ற உறுப்பினர் சிவஞானம் sritharan அவருடைய மகனாக இருக்கலாம் என்கின்ற விடயமும் விமர்சன நோக்கத்துல பார்க்கப்பட்டிருந்தது. archchuna ராமநாதன் கிட்டத்தட்ட அவருடைய பெயரை பயன்படுத்தவில்லை. ஆனால் அவர்தான் இந்த விடயத்தை செய்திருப்பார் என்ற அடிப்படையில் சொல்லியிருந்தார். கிட்டத்தட்ட அவருடைய படித்த பாடசாலையில் தான் நான் படித்தேன் என்றும், அவரை விட நான் பாடசாலையில் கொஞ்சம் அதிக அளவில் பங்களிச்சிருந்தேன் என்ற விடயத்தையும் சொல்லியிருந்தார். அது மட்டும் இல்லாமல் இந்த அனுரகுமார திசாநாயக்கனுடைய அரசாங்கத்தின் சம்பந்தமான விமர்சனங்களை முன்வைத்திருந்தார். அதுல குறிப்பாக அவர் சிவஞானம் sritharan அவர்களையும் அவருடைய மகனையும் தான் அந்த நேரலை காணொலியில் விமர்சிச்சிருந்தார். கிட்டத்தட்ட ஊழல் மோசடி பேர் வழிகளில் தான் இவர்கள் இருக்கின்றார்கள். குறிப்பாக அவற்றை பேர்ல தட்டா தெருவில் ஒரு ஃபுட் சிட்டி ஒன்று இயங்குறது, 24 மணித்தியாலம் இயங்குற ஒரு ஃபுட் சிட்டி ஒன்று இயங்குறது, அதுவும் sritharan அவர்களுடைய பினாமில பேர்ல தான் இருக்கின்றது. ஆகவே sritharan அவர்கள் இந்த ஊழல் குற்றச்சாட்டில் அதிகமே ஈடுபட்டிருக்கின்றார். கிட்டத்தட்ட பார் என்ற பேரையும் பயன்படுத்துகிறார். பார் முதலாளி என்ற அடிப்படையில அந்த பேரையும் பயன்படுத்தியிருந்தார். இது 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 சம்பந்தமாக பேசுகிற பொழுது archchuna ராமநாதன் அவர்கள் பாராளுமன்றத்தில் பேசுகிற பொழுது இந்த கட்சியைச் சேர்ந்த ஒருவர் தான் எனக்கு இந்த ஆவணங்களை தந்திருந்தார் என்ற பொருள்பட பேசியிருந்தார். இளங்குமரன் அவர்களுக்கு வழக்கு போட்ட ஒரு பாராளுமன்ற உறுப்பினர், முன்னை நாள் பாராளுமன்ற உறுப்பினர் அல்லது இளங்குமரனுக்கு வழக்கு போட்ட ஒரு நபர் என்று சொல்லியிருந்தார். ஆகவே அந்த அடிப்படையில் பார்க்கின்ற பொழுது இது ஏற்கனவே கட்சிக்குள்ளே இருக்கிற உள்கட்சி பகை ஸ்ரீதரனுக்கும் சுமந்திரனுக்கும் இருக்கிற காரணத்தினால சுமந்திரன் தான் இந்த விடயத்தை கொடுத்திருந்தார் என்ற பொருள்பட சொல்லியிருந்தார் என்று நாங்கள் ஏற்கனவே எங்களுடைய காணொலிகளையும் சொல்லியிருந்தோம். ஆகவே தொடர்ந்து இந்த sritharan அவர்கள் மேல archchuna ராமநாதன் அவர்கள் கொண்டிருந்த முரண்பாடு பற்றின உங்களோட கருத்துக்கையும் sritharan அவர்களும் இதற்கு பதிலளித்திருக்காங்க. எனக்கு என்ன இந்த ஊழல் சம்பந்தமான விடயங்கள் நிரூபிக்கப்படும் என்றால் நீங்கள் குற்றப்புலனாய்வு திணைக்களத்தில் விசாரணைக்காக கொடுத்திருக்கிறீர்கள், அவர்களை இன்னும் விசாரணை நடத்தலை, விசாரணை நடத்தி உடனடியாக வெளியில வரணும், வெளியில வந்தால் தான் என் மீதான குற்றம் சம்பந்தமான தெளிவுபடுத்தல்கள் வரும் என்ற விடயத்தையும் அவர் நேரடியாகவே சொல்லியிருந்தார். இந்த விசாரணைகளுக்கு தான் ஒத்துழைப்பதாகவும் கூறியிருந்தார். ஆகவே இது தொடர்பான உங்களுடைய கருத்துக்கள் என்னன்றதை நீங்கள் கருத்து பட்டியல தெரிவிங்க. இதே மாதிரி இன்னொரு காணொலியை நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.